இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 11ஆம் திருவசனம். ஆகவே நீங்கள் இப்பொழுது செய்து வருவது போல ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுங்கள், ஒருவரை ஒருவர் வளர்ச்சி அடைய செய்யுங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். கொஞ்சம் ஆழமாக நம்மையே நாம் ஆராய்ந்து பார்த்தால், சுய பரிசோதனை செய்து பார்த்தால், நம்மில் அநேகர் நல்லவர்கள், மனசாட்சியோடு நடந்து கொள்பவர்கள், நம்மால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்பவர்கள், நாம் இருக்கும் வேலையை பதவியை வைத்து எத்தனை பேரை கை தூக்கி மேல் தூக்கி விட முடியுமோ அதை செய்திருக்கின்றோம். கைமாறை எதிர்பார்த்து காத்திருப்பதும் இல்லை. நம் பிள்ளைகளுக்கும் அதைத்தான் சொல்லிக் கொடுக்கின்றோம். அப்படித்தானே எத்தனையோ முறை விட்டு கொடுத்திருக்கின்றோம், பொறுத்து போயிருக்கின்றோம். நம் குடும்பம் தானே, நம் கணவர் தானே, நம் உறவுகள் தானே என்பதாய் அமைதியாயிருந்திருக்கின்றோம். இதை குறித்த ஒரு வசனத்தைத்தான் ஆண்டவர் இன்று நம்மோடு பகிர்கின்றார். ஆகவே நீங்கள் இப்பொழுது செய்து வருவது போல ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுங்கள், ஒருவரையொருவர் வளர்ச்சி அடைய செய்யுங்கள் என்கிறார் நம் இயேசு கிறிஸ்து. உங்கள் தோளை நீங்களே கொஞ்சம் தட்டி கொடுத்துக் கொள்ளுங்கள், சபாஷ் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். நாம் நல்லவர்களாகத்தான் இருக்கின்றோம் என்பதை இன்றைய தினம் தேவனே சான்று பகர்கின்றார். அதை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதிலிருந்து மாறாமல் நிலை நிற்க வேண்டும். உங்களுடன் பணி புரிபவர்கள், உங்களிடம் படிக்கும் மாணவர்கள் யாராவது ஏதேனும் ஒரு காரணத்திற்காக சோர்வாக இருந்தால் அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். உங்களுக்கு தெரிந்தவற்றை பிறருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நமக்கு தெரிந்தவற்றை, நம்மால் முடிந்தவற்றை பிறருடன் பகிர்ந்து வாழும்போது அது பல மடங்காக பலுகிப் பெருகுமே தவிர என்றுமே குறைந்து போகாது.
இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அமுக்கி குலுக்கி நிறைந்து வழியும்படி உங்கள் மடியிலே போடப்படும் என்று இயேசு கிறிஸ்து உங்களிடம் கூறுகின்றார். ஆகவே உங்கள் நல்ல பண்புகள், இரக்கமான அனைவருக்கும் உதவும் இயல்பு, இதையெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டுமே தவிர அதிலிருந்து மாறிவிடாதீர்கள். உங்களில் நிச்சயம் இயேசு மகிழ்ச்சி கொள்வார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் இப்பொழுது செய்து வருவது போல ஒருவருக்கொருவர் ஊக்கப்படுத்திக் கொண்டு, ஒருவரையொருவர் வளர்ச்சி அடைய செய்து கொண்டு, எப்போதும் நன்மை செய்து கொண்டு அமைதலுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு துணை செய்யும். உடனிருந்து ஆசிர்வதித்து நல்லவை பல கற்றுத்தந்து எங்களை வழிநடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.